கனமழை காரணமாக கண்மாயில் சாலை மற்றும் குடியிருப்பு பகுதிகளில் பெருக்கெடுத்து ஓடிய தண்ணீரால் பொதுமக்கள் அவதியடைந்தனர். மதுரை மாவட்டம் மேலூர் அழகர் கோவில் சாலையில் உள்ளது சுந்தரப்பான் கண்மாய். இந்நிலையில் மேலூர் பகுதிகளில் பெய்து வரும் மழை மற்றும் முல்லை பெரியாறு ஒருபோக பிரதான பாசன கால்வாயில் திறக்கப்பட்டுள்ள தண்ணீரால் இக்கண்மாய் முழு கொள்ளளவை எட்டி காணப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இன்று காலை திடீரென்று இக்கண்மாயில் தண்ணீர் வெளியேறும் பகுதியில் உடைப்பு ஏற்பட்டு அப்பகுதியில் உள்ள சாலையில் கண்மாய் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. மேலும் அப்பகுதியில் செல்லும் கழிவுநீரும் இத்தண்ணீரில் கலந்து சாலை மற்றும் அருகே உள்ள குடியிருப்பு பகுதியில் தேங்கி ஓடியது. இதனால் அப்பகுதி முழுவதும் கழிவுநீர் துர்நாற்றம் வீசியதோடு நோய் தொற்றும் பரவும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் சாலையில் பெருக்கெடுத்து ஓடிய கண்மாய் தண்ணீரால் மேலூர் அழகர் கோவில் சாலையில் வாகன ஓட்டிகள் பெரிதும் பாதிக்கப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து இதுகுறித்து தகவலறிந்து மேலூர் நகராட்சி ஊழியர்கள் தற்போது கண்மாய் உடைப்பை சரி செய்யும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.